இது உங்களுக்கு கொடூரமாக தோணலாம். குறிப்பிட்ட விஷயங்கள் செய்யப்பட்ட பல சோதனைகள் நடந்திருக்கு. அந்த மக்கள் மறுபடியும் மறுபடியும் ஒன்றா திரும்பி வந்தாங்க. அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக செய்யப்பட்டது. அவங்க ஒரு வித்தியாசமான முறையில் பிணைக்கப்பட்டிருந்தாங்க. மற்றவங்களோட நீங்கள் வச்சுக்கிற உறவுகள் ஒன்று உடல் அல்லது மனம் சம்பந்தப்பட்டது, கொஞ்சம் உணர்ச்சி, அல்லது இது மூணும் சேர்ந்த கலவை, இல்லையா? அப்படித்தானே? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கிற உறவுகள் எல்லாமே எவ்வளோ நெருக்கமானு நீங்கள் நினைச்சாலும் ஒன்று அவங்க மனசை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, அல்லது அவங்கள உங்கள் உணர்ச்சிகள் மூலமாக அல்லது உடல் மூலமாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதனால் இந்த மனிதரை இந்த மூணு வழிகளில் மட்டும்தான் தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாவா? அந்த மூணையுமே அவர் இங்கே விட்டுட்டு போயிட்டார். அதனால் அவரோட உங்களுக்கு எதுவும் இல்லை. அவரோட நீங்கள் செய்கிறதுக்கு எதுவும் இல்லை. மக்கள் எப்பவும் தங்களோட தாத்தாக்களோட பேச முயற்சிக்கிறாங்க, மீடியம்கள் அது இதுன்னு. எனக்கு தெரியும், ரொம்ப காலமாக அவங்க விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க, நீங்கள் இறந்தா நீங்கள் உங்கள் குடும்பத்தை சொர்க்கத்தில் சந்திப்பீங்கன்னு. இதை சொல்லிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? மக்கள்கிட்ட நீங்கள் இறந்ததும் சொர்க்கத்தில் உங்கள் முழு குடும்பமும் உங்களை அங்கே வரவேற்க காத்திருக்காங்கன்னு சொல்கிறது ரொம்ப மோசமான விஷயம். மக்கள் சொர்க்கத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எல்லாமே செய்கிறாங்கன்னா அதுதான் காரணம்.
See.
இது உங்களுக்கு கொடூரமாக தெரியல, ஆனால் நீங்கள் வாழ்க்கையை அது எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்க்கணுன்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் கற்பனை உலகத்தில் இருக்க விரும்புனீங்கன்னா அது உங்களை பொறுத்தது. நீங்கள் ஆலிஸை போல் வாழ நினச்சா அது உங்கள் விருப்பம். ஆனால் உங்களுக்கு நிதரிசனம் தெரியணும்னா, நீங்கள் எல்லைகளை தாண்டணும்னா உங்களுக்கு நிதரிசனம் தெரியணும். இல்லைன்னா எப்படி தாண்டுவீங்க? நீங்கள் யதார்த்தம் எப்படி இருக்கோ அதை அப்படியே பார்க்கலன்னா நீங்கள் கடந்து போகிறது பத்துன கேள்வியே உங்கள் வாழ்க்கையில் வராது, இல்லையா?
அதை தெளிவாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் எடுத்து அதை கவனமாக பரிசீலனை செஞ்சு பாருங்கள். அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒருவேளை அவங்க உடம்பை கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம், முழுசாக இல்லை. ஒருவேளை அவங்க மனம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம், முழுசாக இல்லை. ஒருவேளை அவங்க உணர்ச்சிகள் ஓரளவு தெரிஞ்சிருக்கலாம். இதை தாண்டி இந்த அவரை பற்றி என்ன தெரியும்? ஏதாவது? ஒன்றுமே இல்லை, இல்லையா? அதனால் அவரோட அந்த ஆழம் வரைக்கும் தான் நீங்கள் போக முடிஞ்சுது. உடல், மனம், உணர்ச்சி, இந்த மூணுமே அவர் இறக்கும்போது போயிடுது. அதனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கும் உங்களுக்கும் எதுவும் கிடையாது. உங்கள் கூட செய்கிறதுக்கு அவருக்கு ஒன்றும் இல்லை. அவரும் உங்களோட எதுவும் செய்ய விரும்பலை. மனம், உணர்ச்சி, அப்புறம் உடல் எல்லைகளை கடந்திருந்தால் மட்டுமே அந்த மாதிரி உறவுகள் பிணைக்கப்பட்டிருக்கும். பல சோதனைகள் நடந்திருக்குது. இதில் ரெண்டு பேர் மறுபடியும் மறுபடியும் ஒன்றா வர்றதுக்காக சில விஷயங்கள் செய்யப்பட்டுச்சு. இது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக செய்யப்பட்டுச்சு, உணர்ச்சிகளுக்காக இல்லை. சில விஷயங்களை நிறைவேற்றுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் செய்யப்பட்டுச்சு. அதனால் அந்த மக்கள் மறுபடியும் மறுபடியும் ஒன்றா வந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு வித்தியாசமான வழியில் பிணைக்கப்பட்டிருந்தாங்க. உணர்ச்சி நிலையிலையோ மனநிலையிலையோ அல்லது உடல் நிலையிலையோ இல்லை, முழுசாக ஒரு மாறுபட்ட வழியில். வேற ஏதோ தொடப்பட்டிருந்தாலே தவிர உடம்பு விழுந்துட்டான், அதுக்கு மேலே அந்த நபரோட செய்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாமே இங்கே இருக்குது. விழிப்புணர்வான மனமும் உடலும் இல்லாமல் போனால் அந்த நபரோட நீங்கள் தொடர்பை இழக்கிறீங்க. யாருக்கோ அல்சைமர்ஸ் வருது, அவருக்கு அவரோட மனைவி அல்லது குழந்தை, அதுக்கு மேலேயும் எதுவும் தெரியாது இல்லையா? மனம் போயிடுச்சு, அதனால தான் இல்லையா? உடம்புக்கு அதோட ஞாபகங்கள் இருக்குது, அது கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும், ஆனாலும் அதிக அளவு இல்லை. மனம் போனதுனால அவங்க உங்களை அடையாளம் கண்டுக்கிறது இல்லை, முடிஞ்சு போச்சு. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க உங்களை அடையாளம் கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களையே ஏமாத்திக்கிறதை விட்டுட்டு இதை நேர்மையோட பாருங்க. அதனால மனிதர்களோட உங்க ஈடுபாடு இவ்வளோதான். உடல், மனம், உணர்ச்சி சார்ந்தது. ஒருத்தர் தன் உடம்பை விட்ட உடனே அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போகும். அவங்களோட உங்க சம்பந்தமும் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரியும், இயேசு சொன்னார், இறந்தவர்களை இறந்தவர்களிடம் விட்டு விடுங்கள். ரொம்ப கொடூரமாகவும் அகம்பாவமானதாகவும் தெரியுது இல்லையா? யாரோ சொல்றாரு, எங்க அப்பா இறந்துட்டாரு, நான் அவரை புதைச்சிட்டு வர நினைக்கிறேன். அந்த மனிதர் சொல்றாரு, இறந்தவரை இறந்தவங்களோட விட்டுவிடு. அவரு நீங்க சொல்ற மென்மையான மனிதரை போல தெரிகிறாரா?
அவர் அப்படி தெரிகிறாரா பாருங்க. நீங்கள் உங்கள் அப்பாவை இழந்துட்டீங்க, நீங்கள் உணர்ச்சி மயமாக போய் கேட்குறீங்க, மாஸ்டர் நான் எங்கள் அப்பாவை புதைச்சிட்டு வர விரும்புகிறேன். அவர் சொல்கிறாரு, இறந்தவங்களை இறந்தவங்களோட விட்டுட்டு என்னோட வா. இது மென்மையானவராக தெரியல இல்லையா? ஆனால் யதார்த்தத்தோட தொடர்புடைய ஒருத்தர். அவருக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது தெரியும், அவ்வளோதான். அதனால மனுஷங்க இறக்கும்போது நாம் என்ன பண்ண முடியும்? இப்போது நாம் என்ன செய்ய முடியும்ன்றது உங்களை பற்றியா இல்லை அவங்கள பற்றியா? உங்களை பற்றின்னா ஒன்று செய்யணும், அவங்கள பற்றின்னா வேறு விஷயம் செய்யணும். அவங்களுக்கும் நம்ம ஏதோ செய்யலாம். குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவங்க ஒரு குறிப்பிட்ட விதமாக இறந்துருந்தா, யாரோ போயிட்டாங்கன்னா, யாரோ உங்களுக்கு ரொம்ப அன்பானவங்க போயிருந்தா இது உங்களுக்கு இயற்கையாகவே நடக்கும். ஆனால் மக்கள் இதை உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு நெருக்கமானவங்க யாரோ இறந்தா அந்த நபரோட அவரோட நீங்கள் என்ன மென்மையாக உணர்ந்தீங்களோ அது திரும்பி வந்து அது எப்படி இருந்துச்சுன்னு உணர்வீங்க. இல்லைன்னா சில கணங்கள் திரும்பி வந்து சொல்லும், ஓ நான் இதை செஞ்சுருக்கணும், ஆனால் நான் அவரை இப்படி நடத்தினேன், நான் அவரை ஏமாத்தினேன், நான் இதை செஞ்சேன், நான் அதை செஞ்சேன். இல்லையா? இல்லை யாரோ இறந்துட்டாங்க. யாரோ இறக்குறப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இந்த மரணத்தின் மூலம் மேம்படுத்த முடிஞ்சால் அது அழகு. யாரோ இறக்கும் பொழுது சூழ்நிலை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் தீவிரமாகுது. ஏன்னா எதையும் ஒரு திடீர் மாற்றம் செய்யும்போது அது உங்களுக்கு ஒரு தீவிரமான சூழலை உருவாக்குது இல்லையா? அதெல்லாம் அற்புதமான க்ஷணங்கள். அந்த க்ஷணங்களை நீங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கணும். அதனால் இதுதான் மென்மையை, அன்பை கொண்டு வரத்துக்கான நேரம். அப்புறம் உங்கள் நிலையாமையை உணர்றதுக்கான நேரம்.